சம்பந்த சுவாமிகளுடைய முதலாம் திருமுறை. நோய் நீக்கம் பெற்று நலமுடன் வாழவும் நல்லவராகவும் வல்லவராகவும் வாழ்வதுடன் தலைமை பண்புமிக்க தன்மையை பெறவும் ஓத வேண்டிய அற்புதமான பதிகம் திருத்தில்லை. பாடல் எட்டு. கூர்வாளர கந்தன் வலியை குறைவித்து சீராலே மல்கு சிற்றம்பலமேய நீரார் சடையானை நித்தல் ஏத்துவா தீரானோ எல்லாம் தீர்தல் திண்ணமே. பாடலின் பொருள்: கூரிய வாளை உடைய அரக்கனாகிய ராவணனின் வலிமையை அழித்து சிறந்த புகழ் மல்கிய சிற்றம்பலத்தின் கண் எழுந்தருளியுள்ள கங்கையை தரித்த சடையினை உடைய நம் இறைவனை நாள்தோறும் நினைப்பவர்களுக்கு தீராத நோய்கள் அனைத்தும் தீர்தல் நிச்சயம். திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.